ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு கொஸ்டின்ஸ் தான். ஏன்னா தனியாக வந்திருக்கேன் அப்படின்னா, ஏன்னா இது நான் இருக்க வேண்டிய ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் pregnant இருந்தீங்க இல்லைக்கா இப்போ ரீசெண்டாக, அப்போ உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்துச்சு, என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இல்லை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, உங்களோட இந்த ஒரு 2.5 month உங்களோட ஜேர்னி வந்து எப்படி இருந்துச்சு, நீங்கள் என்னெல்லாம் ஃபீல் பண்ணீங்க என்கிட்ட ஷேர் பண்ணுங்கக்கா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த வீடியோவில் வந்து பதில் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கரெக்டாக வந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணி, இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து கண்டினியூஸாக இருந்தனால என்னால் பார்த்தீங்க அப்படின்னா நான் pregnant இருக்கேனா இல்லையா அந்த இதெல்லாம் எனக்கு எதுவுமே எந்த விதமான மூமெண்ட் எதுவுமே எனக்கு தெரியல. அதனால நான் வந்து அந்த கன்சீவாக இருக்கேன்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. நான் யதார்த்தமாக தான் இருந்தேன். நான் மாடிப்படி ஏறுறது, லாங் டிரைவ் பண்ணேன், நிறைய ஊருக்கு போனேன். மாடிப்படி நான் அப்படியே ஃபாஸ்ட்டாக ஏறுவேன், ஃபாஸ்ட்டாக இறங்குவேன், அந்த மாதிரிலாம் இருந்தேன். எல்லாமே வந்து நார்மலாக எனக்கு இருந்துச்சு. எந்த விதமான சிம்டம்ஸுமே எனக்கு தெரியல, டயர்ட்னஸோ வாமிட்டிங்ஸோ எதுவுமே ஃபஸ்ட்டு இல்லை. அதாவது நான் கார்டு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி வரை எனக்கு எதுவுமே தெரியல. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக எனக்கு டேட்டு கரெக்டாலாம் தெரியல. செப்டம்பர் மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் லாஸ்ட்டில் சம்திங் நான் வந்து கார்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது லைட்டாக வந்து டபுள் கோட் காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அது வந்து அட்டாச் பண்ணால் திருப்பி அந்த கண்டென்ட் வர மாதிரி இருக்கும். அதனால நான் அதை சொல்கிறேன், நான் வாயாலேயே உங்ககிட்ட சொல்கிறேன். அதை வந்து நான் நைட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் மார்னிங் செக் பண்ணேன். மார்னிங் செக் பண்ணிவிட்டு அந்த வீடியோ எடுத்திருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துட்டு நான் வந்து மார்னிங் செக் பண்ணேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அப்போ நம்பிக்கையே இல்லை, சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. நான் உண்மையிலேயே தான் pregnant இருக்கேன், நான் இல்லையே அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராமன்ட்ட காமிக்கும் போது அவன் நம்பவே இல்லை. நீ பொய் சொல்கிற, ப்ராங்க் பண்ணுற அப்படின்னு தான் சொன்னான். நான் நம்பவே மாட்டேன், நீ ப்ராங்க் பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். சரி ஓகே நம்பலைன்னா போகணும் சொன்னேன். அப்புறம் நைட்டு திருப்பி நான் டெஸ்ட் பண்ணி ராமன்ட்ட நான் புதுசாக ஒரு கார்டு வாங்கிட்டு சொல்லி டெஸ்ட் பண்ணி அவன்கிட்ட காமிக்கும்போது அப்போ தான் அவன் வந்து ஷாக் ஆன அந்த மூமெண்ட், அந்த கிளிப்ஸ் எல்லாம் நான் அதில் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அவன் நம்பவே இல்லை, அதுக்கடுத்து தான் நம்பினா. அவனோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். அவன் எப்படி ரியாக்ட் பண்ணான் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அது வந்து எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு நான் வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணி சொன்னதை அவன் வந்து ப்ராங்க்னு சொல்லிட்டான். நீ நம்ப மாட்டேன்ட்டான் என்கிட்ட. அந்த வீடியோ தான் நான் கோவப்பட்டு அழிச்சிட்டேன். அந்த கன்சீவாக இல்லைன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி நான் அழிச்சிட்டேன் அந்த வீடியோலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சேடாகவே இருந்துட்டு அதுக்கடுத்து நான் ப்ராங்க்குன்னு சொன்னதுக்கப்புறம் நான் திருப்பி அவன் கார்டு வாங்கினா டெஸ்ட் பண்ணி கூட காமிக்கிறேன், நீ ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் தான் அம்மா அப்பாட்டெல்லாம் ரிவீல் பண்ண வீடியோ அப்போ தான் எடுத்திருப்போம். அப்போ காமிக்கும் போது அவன் நம்பினா, அப்போ அவன் வந்து ஷாக் ஆகி இப்படி இப்படி உண்மையிலேவா அப்படின்ற மாதிரி அவன் ரியாக்ட் பண்ணான். அந்த வீடியோ கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இருந்துச்சுன்னா ஆட் பண்ணி டெலீட் பண்ணிட்டேன்னா இருக்கான்னு தெரில, நான் பார்த்துட்டு ஆட் பண்ணி விட்றேன். அதுக்கடுத்து அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் ஒமட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஆனால் இதனால தான் எனக்கு ஒமட்டுச்சான்றது, எனக்கு வந்து ஏதாவது சாப்பிடாது ஒத்துக்கலை, எனக்கு பிடிக்காத சாப்பாடு நான் சாப்பிட்டேன், ஆயில் கண்டென்ட் அதிகமாக சாப்பிட்டனால எனக்கு வாமிட் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக, வந்து ஒமட்டுற மாதிரி இருக்கும், நானே வாமிட் எடுத்துருவேன். அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினச்சி நான் அந்த அதை விட்டு கடந்து போயிட்டேன். டெஸ்ட் பண்ணி பாசிட்டிவ்னு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு 2 டேஸ்லேயே வாமிட் வந்து கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிச்சு. ரொட்டேட்டாக வர ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு ஸ்கேன் போய் பார்த்தது, அதெல்லாமே அடுத்தடுத்து பேபி வந்து தெரில அப்படின்னு சொன்ன மூமெண்ட்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் பேபி இல்லை, பேபி சுத்தமாகவே தெரிலன்னு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது பிளட் டெஸ்ட்டில் வந்து 5 வீக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு 1 மந்த் தாண்டினதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக எனக்கு வாமிட் சென்ஸோ ஒரு டயர்ட்னஸோ ஒரு pregnant ஆகிறதுக்கு ஒரு அறிகுறியுமே இல்லை. அப்போவே எனக்கு தெரிஞ்சு போஸ்டர் அப்பயே வந்து எனக்கு வந்து வளர்ச்சி வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு பேபிக்கு. அதனால தான் எனக்கு வந்து அந்த இது ஸ்டாப் ஆனதுக்கான ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். அதுக்கடுத்து நிறைய பேர் என்ன கேட்டீங்க, அக்கா உண்மையாகவே உங்களுக்கு ட்விங்ஸ் தாக்கா, எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ட்விங்ஸ் தாக்கா, நான் எனக்கு அப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட்டு போட்ட ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோவில். பர்சனலி எனக்கு தெரில. நெக்ஸ்ட் வந்து அடுத்து இன்னொரு 5-6 நாள் சென்று உங்களுக்கு இன்னொரு வீடியோ வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செக் பண்ண போகிறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்ப்பீங்க, என்ன சொன்னாங்க, கிளியர் ஆகிடுச்சா, என்ன சொன்னாங்க, எது சொன்னாங்க, திருப்பி கார்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் எதுவுமே பார்க்கல, எனக்கு பயமாகவே இருந்தனாலே நான் எதுவுமே பார்க்கவே மாட்டேன். நான் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போக ஒரு நாளைக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு எனக்கு எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. நான் நார்மலாக ஒரு டே எனக்கு வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு 8 டேஸ் பீரியட்ஸ் இருந்துச்சு. அதுக்கடுத்து எனக்கு ஸ்டாப் ஆகி இப்போ நார்மல் டேயாக எனக்கு வந்து ஓகே ஆகிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் எனக்கு நான் வந்து pregnant இருக்கேன்னு சொன்னதுலேருந்தே எங்கள் ஃபேமிலி சைட்லேருந்தும் சரி, ராமனும் சரி, ரொம்பவே என்னை வந்து பழங்கள் அது இதுன்னு அவ்வளோ சாப்பிட சொல்லி என்னை ஒரு எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட் பேபி நான் பெற்றுக்கும் போது எப்படி வந்து ரியாக்ட் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த பேபிக்கும் எனக்கு இருந்துச்சு. அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டான் ராமே. நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, எல்லாமே முன்னாடியே பிளான் பண்ணி பிளான் பண்ணி வச்சுட்டோம். வளகாப்பு இப்படி பண்ணணும், 5வது மாதம் வளகாப்பு பண்ணணும், 7வது மாதம் வளகாப்பு பண்ணணும், 9வது மாதம் வளகாப்பு பண்ணணும்னு 3 வளகாப்பு யோசிச்சு வச்சு வளையல் இங்கே வாங்கணும், இந்த மாதிரிலாம் ஒரு பிளான் ஓடிட்டே இருந்துச்சு எங்களுக்குள்ள. எங்கள் அம்மா சிரிக்கிறியாமா?
அந்த மாதிரி ஒரு பிளான் வந்து வளையல்லாம் எனக்கு இந்த மாதிரி வளையல்லாம் போடணும்னு நான் எங்கள் அக்கா இருக்காங்கல்ல சுபாக்கா, அவளுக்கு இந்த வளையல் இந்த வளையல் தான் எனக்கு வாங்கி 5வது மாதம் நீ வந்துடணும்க்கா, இப்போ வரலன்னா நீ எங்கள் அக்கா வந்து வரதான் பிளான். நீங்கள் நிறைய கேட்ட சுபாக்காலாம் உங்களை பார்க்க வரலையான்னு கேட்டீங்க, கன்சீவாக இருக்கும்போது கூட வரலையான்னு கேட்டீங்க. நான் தான் வர வேணாம்னு சொல்லிட்டேன். நீ இப்போ வந்து 5வது மாதம் வளகாப்புக்கு வரமாட்டேன், அதனால நீ 5வது மாதம் வளகாப்புக்கு வா, இப்போ வர வேணாம்னு நான் தான் சொன்னேன். 5வது மாதம் வளகாப்புக்கு நீ இதெல்லாம் பண்ணணும்க்கா, எனக்கு வந்து இந்த மாதிரி வளையல் வாங்கிட்டு வாங்க அப்படி இப்படின்னு நான்லாம் ஏதாச்சும் ஒன்று அனுப்பி விட்டுக்கிட்டே இருப்பேன் அக்காவுக்கு. அந்த மாதிரி அந்த டேயே எங்களுக்கு வந்து அந்த ஒரு 2.5 month பார்த்தீங்கன்னா எப்படி போச்சுன்னே தெரில. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பேபிக்கு நான் எப்படி இருந்தனோ அதே மாதிரி ராமணி அப்படி பார்த்துக்கிட்டான். என்னை எந்திரிக்க விட மாட்டான், உட்கார விட மாட்டான். ஏன்னா அப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் கருவே தெரில, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்கன்னு சொன்னனால ரொம்பவே நான் வந்து கொஞ்சம் ரொம்ப எந்த வேலையுமே சும்மா எந்த வேலையும் நான் பார்க்க மாட்டேன். இதில் சுத்தமாக எந்த வேலையுமே பார்க்காம மாடிப்படி ஏற முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்படி இருந்த போது அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து லைட்டாக ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ப்ளீட் ஆக ஆரம்பிக்கவும் எனக்கு பயம் அதிகரிச்சிருச்சு. ஓகே நம்மளுக்கு வந்து நான் கன்சீவாக இல்லை, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஓகே நம்ம வந்து நார்மலாக போகிறோம், ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு நானே ஃபீல் பண்ணிட்டேன். அப்புறம் நிறைய பேர்கிட்ட கேட்டு விசாரிச்சு சும்மா நான் என்ன டெஸ்ட் அது பேர் என்ன யூடியூப்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ப்ளீடுன்றது நார்மல், அது வந்து பெருசாக்க வேணாம், அது எல்லாத்துக்கும் நடக்கக்கூடியது தான், கரு வந்து ஸ்ட்ராங் ஆகும்போது அது ப்ளீட் ஆகுறது இயற்கைன்னு சொன்னோன்னே ஓகே அப்படின்னு சொல்லி இதுதான் எனக்கு உள்ள மனசுக்குள்ள ஒரு பயம். ஏற்கனவே நம்மளுக்கு வந்து பிளேட்டட் ஓமம் தானே அந்த ப்ராப்ளம் எனக்கு இருக்குல்ல, அது ஃபர்ஸ்ட் எனக்கு சொல்லலை, கடைசியாக தான் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா கரு இன்னுமே தெரில, இன்னுமே வளர்ச்சியே இல்லைன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு பயமே இருந்துச்சு. அதனால தான் எனக்கு ப்ளீட் ஆகுதான்ற ஒரு பயம் எனக்கு இருந்துச்சு. இதனாலயோ என்னவோ அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு பதட்டமான பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்பதான் எங்கள் அத்தை பொண்ணு வந்து டாக்டராக இருக்காங்க, அவங்க மதகுபட்டியில் இருக்காங்க. அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதா இருந்தாலும் அக்காவே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா வந்தவங்க வந்து அது வந்து என்னமோ ரிஜிஜுவல் ரியாக்ஷன் சம்திங், எனக்கு தெரில, எனக்கு இங்கிலீஷ்லாம் அவ்வளோவா தெரியாது. அது வந்து உங்களுக்கு புவராக இருக்குன்னா கரு இன்னும் நல்லா பதியலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே பரவாயில்ல, நீ ப்ளீட் ஆகுது ரொம்ப ஆகுதான்னு கேட்டாங்க. எனக்கு லைட்டாக தான் ஆச்சு ப்ளீடு, ரொம்ப ஆகலை. அப்புறம் 4 ஊசி 4 நாளைக்கு நைட்டு எண்ணெய் பதமான ஒரு ஊசி, அந்த ஊசி போட்டு நல்லா தேய்ச்சி விடு, எண்ணெய் பதமாக இருக்கும், கடுக்கிற மாதிரி இருக்கும், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ப்ராப்ளம் 4 நாளைக்கு நான் உனக்கு ஊசி தரேன், அந்த ஊசி தொடர்ந்து போடு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 4 நாள் வந்து என் பிள்ளைய நான் வந்து நல்லா வச்சுக்க மாட்டேனா, இப்படிலாம் இருக்கும் இப்படிலாம் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உண்மையிலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் உண்மை. அப்படி அந்த ஊசிலாம் போட்டாவது என் பிள்ளைய நான் நல்லா வச்சுக்க மாட்டேனா எனக்கு ஒரு இது இருந்தது. அப்படின்னு தான் 4 நாளைக்கு 4 ஊசி, 4 ஊசி 5 ஊசி சம்திங் நான் போட்டேன். சாயந்தரம் சாயந்தரம் சென்று தான் எனக்கு போட்டு விட்டான்.
அந்த 4 ஊசி 5 ஊசி நான் அந்த போட்ட கருவை வந்து வெளியேறாமல் இருக்கிறதுக்கு நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி போட்டுமே அதுக்கடுத்து ஒரு ஸ்கேன் போனோம். அப்போ தான் வந்து இத்தனை நாள் சென்று போங்கன்னு கடைசி ஸ்கேன் எனக்கு அப்போ தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து எனக்கு வாமிட்டிங் சென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் தான் இருந்துச்சு. அதுக்கு சுத்தமாக வாமிட் இல்லை, ஒரு அதான் சொன்னல எதுவுமே எந்த சிம்டம்ஸுமே எனக்கு தெரிஞ்சு அப்பயே வந்து கரு வளர்ச்சி ஸ்டாப் ஆயிடுச்சு. அது எனக்கு தெரியல. இந்த 5 வீக்னு சொன்னேன்ல, அந்த 5 வீக்லேயே கரு ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே அதுக்குள்ள வந்து ஒன்றும் வளரலை. உள்ளே இருக்க வெளியே இருக்க அந்த சாக் மட்டும் தான் தெரியுது. ஜெஸ்டேஷனல் ஸ்டாக்கா சம்திங் எனக்கு தெரில, அதுவும் தெரிலங்க எனக்கு. நான் எதார்த்தமாக தான் சொல்கிறேன், தப்பு இருந்தால் திருத்திக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாக் மட்டும் வெளியே இருக்க அந்த சாக் மட்டும் இருக்கிறதுனால நாங்கள் அதுக்கு அப்படியே வந்து அந்த திருப்பி பார்க்கும்போது இந்த 8வது வாரமுமே அதே மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 4-5 டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. அந்த டயத்தில் கடைசியாக பார்த்த ஸ்கேன் அதுதான். அப்போ தான் எனக்கு பிளைட்டட் ஓவம்ன்றதே தெரிஞ்சிச்சு. அதாச்சும் வெளியே இருக்க ஷாக் மட்டும் இருக்கு, உள்ளே இருக்க எந்த விதமான கருவுமே உருவாக. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எனக்கும் இருந்துச்சு இருக்கும். இது போன வீடியோலேயே நான் வந்து அதாச்சும் ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து என்ன பிரச்சனைன்றத பேர் எனக்கு தெரிலன்னு சொன்னேன். இப்போதான் எனக்கு தெரியும் பிளைட்டட் ஓவம்னு சொன்னாங்க. அதுக்கான ஸ்பெல்லிங்கும் எனக்கு ஃபுல்லாக கரெக்டாலாம் தெரியல. பிளைட்டட் ஓவம் தான் எனக்கு நினைக்கிறேன். அந்த கரு இருக்க மாதிரி டபுள் கோடு காமிச்சு எல்லாமே இருக்கும். ஆனால் அது பிளைட்டட் ஓவமாகவே இருக்கும். அதாவது உள்ள கரு வளர்ச்சி இல்லாமல் அந்த மாதிரி ஒரு இதாகிடுச்சு, மிஸ்டு அபார்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து எனக்கு வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா கடைசி அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்த போது நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கடுத்து வந்து சரி ஓகே எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து எதையுமே தைரியமாக ஸ்பேஸ் பண்ண கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுலேருந்து அப்படியே நான் ரொம்ப நாளாக இழுத்துக்கல, நான் அப்பயே வெளியே வந்துட்டேன். ஓவராலாக திருப்பி நம்ம அதே திருப்பி எனக்கு நல்லது நடக்கும், நம்மளுக்கு நடக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நடக்கும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால ஓகே டன் அப்படின்னு சொல்லி நான் அதுலேருந்து வெளியே வந்து இப்போ ஓவராலாக நான் ஃபைன், நல்ல ஃபைன். ஆனால் இன்னும் ஒரு 2 நாள் சென்று திருப்பி ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு கார்ட் டெஸ்ட் பண்ணிவிட்டு 1 கோடு வந்தாலும் சரி டபுள் கோடு வந்தாலும் சரி திருப்பி நான் ஹாஸ்பிட்டல் போய் அதை கிளியர் பண்ணணும். ஏதாச்சும் இருக்க கிளியர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம போட்டு கிளியர் பண்ணுவாங்க, கிளியர் பண்ணி விடுவாங்க. இது நிறைய பேர்ன்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆயுதம் போட்டு கிளியர் பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் இப்போ வந்து எனக்கு பண்ணுறாங்களான்னு தெரியல. அது வந்து கரு திருப்பி ஏதாச்சும் உள்ள ஜஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை கிளியர் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா நார்மல்னு சொல்லிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் அதுதான் சொன்னாங்க. லாஸ்ட் டைம் நான் ஸ்கேன் ரிப்போர்ட் அந்த மாத்திரை வாங்கிட்டு வந்தப்போ சொன்னது இதுதான். இந்த மாதிரி பார்ப்போம், பார்த்துட்டு சொல்கிறோம் என்ன ஏதுன்னு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் இந்த டேப்லெட் போட்டு உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா பாருங்கள். 15 நாள் சென்று எதாக இருந்தாலுமே 15 days or 20 days சென்று திருப்பி வாங்க, கிளியர் பண்ணி விடுவோம். வேறு நிறையா வேறு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கிளியர் பண்ணுவோம், இல்லைன்னா பிரச்சனை இல்லைடா, இருந்தாலும் இருக்கோ இல்லையோ ஆனால் வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. டபுள் கோடு வந்தாலும் சரி 1 கோடு வந்தாலும் சரி கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசி இனிமேல் அப்போ தான் போகணும்.
ஓகே அம்முக்குட்டீஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோ நான் ரொம்ப சேடாக இருந்தனால நான் வீடியோ எனக்கு எடுக்க விருப்பமே இல்லாமல் எடுத்தேன். அதுபோல் நிறைய பேர் அக்கா டீட்டெயிலாக நீங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரியே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை நான் வந்து ரொம்ப எனக்கு வந்து ஐயோ டீட்டெயில் எதுவுமே நம்ம சொல்லவே இல்லை. அந்த வீடியோ நானே திருப்பி 2-3 தடவை பார்த்தேன். அதை நான் வந்து மேலாப்பில் அப்படியே ஸ்கேன் ரிப்போர்ட் காமிச்சு அப்படி இப்படி சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்ச அப்படி தான். நிறைய பேர் உங்களுக்கு ட்விங்ஸ் தாக்கான்னு சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சது ட்விங்ஸ் இல்லை, சிங்கிள் பேபியாக தான் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி ட்விங்ஸ் பேபியாக இருந்ததுன்னா சில ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டே சொல்லிடுவாங்க, சில ஹாஸ்பிட்டலில் 2 பேபிக்கு ஹார்ட் பீட் வந்தால் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் பேபியாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர், ஆனால் எங்கள் குடும்பத்தில் நிறைய பேர் வந்து ட்விங்ஸ் ட்விங்ஸ் சொன்னாங்க. எந்த பேபியாக இருந்தாலும் வந்து அந்த கடவுளுக்கு போய் எடுத்து அடுத்து ஒரு நல்ல பேபியாக எனக்கு பிறக்கும் நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே இருக்குது. 2026 மகிழனுக்கு ஒரு குட்டி பொண்ணோ குட்டி பையனோ தங்கச்சியோ தம்பி தங்கச்சி யார் வேணாலும் வருவாங்க கண்டிப்பாக. நீங்கள் நிறைய பேர் எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறீங்க, ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி அவ்வளோ பேர் எனக்கு வந்து திருப்பி திருப்பி அந்த இதை சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கமெண்ட் நேற்று இன்னைக்கு கூட ஒருத்தவங்க முருகன் ஃபோட்டோலாம் போட்டு ஸ்டோரிலாம் வச்சுருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது நான் அதுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். அப்பா எனக்கு போதும்ப்பா, இந்த இது எனக்கு போதும். அந்த கடவுள் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக இன்னும் நீ ஓட வேண்டியது இருக்குல்ல, நீ ஏன் இப்பயே அவசரப்படுறன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. சரி பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி நெக்ஸ்ட் நான் ஹாஸ்பிட்டல் போகிற வீடியோ என்ன சொன்னாங்க அப்படின்ற வீடியோ நான் நெக்ஸ்ட் போடுறேன், அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ நான் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எனக்கு எடுக்க நிறைய பேர் கேட்டீங்க. இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு ராம் டோர் குத்துவங்க கேட்டிருக்கீங்க, அதுக்கான டீட்டெயிலாக சொல்ல சொல்லுங்க அக்காவை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சொல்லிட்டேன். எல்லாத்துக்கும் நல்லபடியாக குழந்தை பிறக்கும். ஓகே, எல்லாருமே மனசை தளர விடக்கூடாது. கன்சீவாக இருக்கவங்க பயப்படாதீங்க, எல்லாமே நன்மைக்கே நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஓகே அம்மா குட்டீஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.